காண் மிக்குள்ள பிள்ளைகளும் கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை பூவுவன் வந்து நின்றோம் போது கலமுடைய பாவாய் எழுந்தீராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். தேவாதி தேவனை சென்று நாம் சேவி.
பாடேலோ என்பாவாய், பாடேலோ என்பாவாய், பாடேலோ என்பாவாய், பாடேலோ என்பாவாய்.
அதுக்கு மேலே தெய்வீக கல்யாணங்கள் என்று சொல்லக்கூடிய ஆண்டாள் கல்யாண வைபவ நிகழ்ச்சி. அதெல்லாம் பக்தர்களுடைய தங்களால் இயன்ற பொருளுதவி, பண உதவி, மேற்கண்ட அன்னதானத்திற்கு உதவி பண்ணுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து பக்தர்களுடைய எல்லாம் நிறைய நிதி உதவி தருவாங்க. திருக்கல்யாண வைபவங்களாவே.